கோசையப்பர் புராணம். திருச்சிற்றம்பலம். கோசையப்பா வாழ்க, குசலவபுரீசா வாழ்க, நந்தியின் மனக்கலக்கம் நீக்கியவா வாழ்க. நாடி உனை தொழுபவரின் உயிர் நாடி காப்பவனே, நாட்டியத்தால் நானிலத்தை ஆட வைக்கும் அம்பலனே, உன் கருணை செப்பிடவே சொல்லாக நீ வருவாய். உயர்வான உன்னடியை உதவிக்கு நீ தருவாய். உழலுகின்ற சின்னவனை அடிமையாக நீ பெறுவாய். உயிரெழுத்தாய் மெய்யதனில் உத்தமனே நீ அமர்வாய். அஸ்வமேத வேள்வி செய்ய ராமபிரான் முடிவெடுத்தார். வேள்விக்கான புரவிதனை உலாவர அனுப்பி வைத்தார். பரிவான வரவேற்பை பரிக்கு தர வைத்தார். பாரெல்லாம் பவனி வர பாதவலம் வர வைத்தார். சுற்றி வந்த புரவிதனை இரு மழலைகள் மறித்தனரே. மீட்க வழியில்லாமல் தன் பொறுப்பில் கட்டினரே. கூட வந்த வீரர்களும் தோல்வி கண்டு ஓடினரே. வெற்றி காண முடியாமல் வேறு வழி தேடினரே. செய்தி கேட்ட அயோத்தியே சோகத்தில் உறைந்தது. ராமபிரான் கட்டளையால் வழி காண விரைந்தது. மழலைகளாம் குசலவரின் பெயர் கேட்டு அறிந்தது. குதிரை மீட்க போர்ப்படையோ வேகமாக பறந்தது. மூர்க்கமாக போர் புரிந்தும் முடிவு காண முடியவில்லை. ஆற்றல் கொண்ட மழலைகளின் வில்லுக்கோரீடில்லை. படைபலமே தோல்வியினால் அயோத்திக்கு திரும்பியது. குசலவரை வெற்றி காண வழியின்றி அடங்கியது. இறுதி போர் கண்டிடவே ராகவனும் விரைந்தார். தோல்வி கண்டு திருமகனும் மூர்ச்சையாகி அமர்ந்தார். வால்மீகியின் வனக்கோவில் சீதையவள் தவவாசம். கரம் பிடித்தோன் கட்டளைக்கு பணிந்தேற்ற வனவாசம். பிள்ளைகளின் வெற்றி கேட்டு ஜானகியும் துடித்தாள். தோல்வி கண்ட ராமபிரான் தந்தையென உரைத்தாள். ராமபிரான் திருவடியை தனையர்களும் துதித்தனரே. போர் செய்த தவறுக்கு குசலவர்கள் வருந்தினரே. பித்ருசாப நிவர்த்திக்கு வழிகாட்ட வேண்டினரே.
வால்மீகியின் சொல் கேட்டு சிவகோலம் தரித்தனரே. வானவரும் போற்றுகின்ற சிவ பூஜை செய்தனரே. வாழ்வளிக்கும் புண்ணியமாம் சிவநாமம் செப்பினரே. கோசை நகரீசனிடம் பக்தியுடன் பணிந்தனரே. தந்தையை காண வைத்த அறம் வளர்த்த நாயகியை தாயுடனும் குருவுடனும் திருவலமாய் வந்தனரே. பித்ருசாப நிவர்த்தி பெற்று அயோத்திக்கு சென்றனரே. சிந்தையிலே சிறு கலக்கம் நந்தியவன் சிரிப்பு. ஈஸ்வரனை வழிபட்டும் நிற்காத சிரிப்பு. பொறி தவறி போய்விட்ட பொல்லாத சிரிப்பு. பொன்னடியான் பெருமை காட்ட சாட்சியான சிரிப்பு. நந்தியவன் சிரிப்பாலே நானிலமே அதிர்ந்தது. நடுக்கத்தால் நந்திக்கு சித்தமது கலங்கியது. அன்னையிடம் அறம் வளர்க்க அவளடியில் பதுங்கியது. நேரான நிலை காண உமையிடமே ஒதுங்கியது. நந்திக்கு நலமாக நாயகியும் நினைத்தாள். அரவணைக்கும் அன்பு கொண்ட நாயகனை துதித்தாள். மலைமகளின் குரலுக்கு செவி கொடுத்தான் ஈசன். நந்தியின் கலக்கத்தை சீர் செய்தான் நேசன். மூக்கணாங்கயிறிட்ட நந்தியின் கோலம். ஆதி முதல் பிரதோஷம் செய்ய வந்த கோலம். சங்கரனின் பொன்னடியில் பணிய வந்த கோலம். சங்கிலியால் சங்கரியும் பிணைத்து வந்த கோலம். அன்னையவள் வழிகாட்ட நந்தியவன் பணிந்தான். இரு கொம்புகள் மத்தியிலே சிவநடனம் அணிந்தான். ஈசனின் பேரருளால் சிவமகிமை புனைந்தான். ஆதி பிரதோஷ தரிசனத்தால் சிந்தையது தெளிந்தான். இடத்தடியை முன்வைத்து இன்பமழை பொழிவாள். இதயத்தில் அமர்ந்தபடி இன்னலெல்லாம் அழிப்பாள். தர்ம சம்வர்த்தனியாய் தீவினையை வென்றாள். வடக்கு நோக்கி சன்னதியாய் வள்ளலோடு நின்றாள். வைத்தியத்தின் உட்பொருளாம் வையத்தின் நாயகனாம். வேதனைக்கு மாமருந்தாம் சிவனிருக்க கவலையில்லை. ஐயமுண்டு நலமுண்டு தர்மத்தின் செயலுண்டு.
கோசை நகர் நாடி வந்தால் நல்லதெல்லாம் தேடி வரும். கோசையப்பன் தரிசனமோ கோடி கோடி செல்வம் தரும். அறம் வளர்த்த நாயகியிடம் அகிலமே தஞ்சம். அவன் கருணை மழையாலே மகிழ்ந்திடும் பிரபஞ்சம். அம்மையப்பன் நாமத்தால் அனைவருக்கும் நான் அடிமை. அகமகிழும் அனைவருமே குசலவனின் உடைமை. அவன் அருளை மறந்திட்டால் வாழ்வதுவும் மடமை. சிவநாமம் செப்புவது மானிடரின் உயிர்க்கடமை. ஒரு முறை தரிசிக்க ஆயிரம் பலன் கொடுத்தாய். இருமுறை தரிசித்தால் அண்டி வந்த பகை கொடுத்தாய். மும்மலமும் நீ அறுத்ததாய் நாயேனின் பிழை பொறுத்தாய். வேதத்தின் முன்னவனே கோசை நகர் மன்னவனே. திருச்சிற்றம்பலம்.